மரம் கற்றுத்தரும் பாடம். ஒரு மரத்தின் அடியில் ஒரு சிறுவன் தினமும் விளையாடிச் செல்வது வழக்கம். ஒரு நாள் அந்த சிறுவன் விளையாட வரவில்லை என்றாலும் அந்த மரம் ஏங்க ஆரம்பித்தது. ஒவ்வொரு நாளும் அந்த சிறுவனின் வருகைக்காக அந்த மரம் காத்திருந்தது. திடீரென அந்த சிறுவன் நீண்ட நாட்களாக அந்த மரத்திற்கு விளையாட செல்வதில்லை. பின்பு ஒரு நாள் அந்த மரத்தடியில் போய் நின்றான். அந்த மரம் அவனை பார்த்து சந்தோஷப்பட்டது. ஏன் இத்தனை நாட்களாக என்னை பார்க்க வரவில்லை என்று கேட்டது. அதற்கு அந்த சிறுவன், என்னுடைய நண்பர்கள் எல்லாம் ஒரு பொம்மையை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதை போல ஒரு பொம்மையை வாங்க எனக்கு பணம் இல்லை. நான் என்ன செய்வேன் என்று அழுதவாறே கூறினான். அவன் மீது இரக்கம் கொண்ட அந்த மரம், நீ ஒன்றும் அழுக வேண்டாம். என்னிடம் உள்ள பழங்களை பறித்து கொண்டு கடையில் சென்று விற்று அதில் கிடைக்கும் பணத்தை வைத்து நீ பொம்மையை வாங்கி விளையாடு என்று கூறியது. அந்த சிறுவன் மிகுந்த மகிழ்ச்சியோடு அந்த பழங்களை பறித்து சென்று கடையில் விற்று அதில் வந்த பணத்தை வைத்து பொம்மையை வாங்கி விளையாட ஆரம்பித்தான். நாட்கள் ஓட ஆரம்பித்தன. நீண்ட நாட்களாக அவன் அந்த மரத்தடிக்கு செல்லவில்லை. பெரியவனாக வளர்ந்தான். ஒரு நாள் மீண்டும் அந்த மரத்தடிக்கு சென்றான். வாடிய முகத்தோடு இருந்த இந்த இளைஞனை பார்த்தவுடன், சிறுவனாக பார்த்த உன்னை இப்பொழுதுதான் மீண்டும் பார்க்கின்றேன். என்ன ஆயிற்று உனக்கு? ஏன் இப்படி வாடிப்போய் நிற்கின்றாய் என்று மரம் கேட்டது. எனக்கு திருமணமாகிவிட்டது. குழந்தைகள் உள்ளன. எனக்கு வீடு என்று எதுவுமே இல்லை. வீடு கட்ட போதிய பணமும் எனக்கு இல்லை. நான் என்ன செய்வேன் என்று கேட்டான். அந்த மரம் இந்த இளைஞனை பார்த்து கூறியது, உனக்கு பணம் கொடுத்து உதவி செய்ய என்னிடம் பணம் இல்லை. என்னிடம் இருக்கக்கூடிய கிளைகளை வெட்டி எடுத்துச் சென்று நீ வீடு கட்டிக்கொள் என்று கூறியது மரம். அந்த இளைஞனும் கிளைகளை வெட்டி எடுத்துச் சென்றான். அதன் பின்னர் மீண்டும் சில காலம் அந்த மரத்தடி பக்கம் அந்த இளைஞன் வரவில்லை. நாட்கள் ஓடியது. ஒரு நாள் அந்த இளைஞன் மீண்டும் அந்த மரத்தடியில் வாடிய முகத்தோடு போய் நின்றான். நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த மரம் இவனை கண்டதும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தது. ஆனால் முகம் வாடியிருப்பதைக் கண்டு, உனக்கு என்னவாயிற்று, ஏன் இப்படி இருக்கின்றாய் என்று மரம் கேட்டது. நான் மீன் பிடித்து வியாபாரம் செய்து வருகிறேன். படகு ஒன்று சொந்தமாக வைத்திருந்தேன். புயலில் மாட்டி அந்த படகு கடலில் மூழ்கிவிட்டது. இப்பொழுது எனக்கு மீன் பிடிக்க வழியே இல்லை. என் குடும்பத்தை நடத்தவும் வருமானம் இல்லை. என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று புலம்பினான். அவனின் நிலையைக் கண்டு பரிதாபப்பட்ட அந்த மரம், என்னுடைய அடிக்கட்டையை வெட்டி எடுத்துக்கொள். அதை வைத்து நீ புதிய படகை தயார் செய்து கொள். ஆனால் ஒன்று, என்னை பார்ப்பதற்கு அடிக்கடி வந்து செல்ல வேண்டும் என்று அந்த மரம் கூறியது. சரி என்று கூறியவாறே அந்த மரக்கட்டைகளை வெட்டி எடுத்துச் சென்றான்.
மீண்டும் வழக்கம் போல் பல வருடங்கள் அவன் அந்த மரத்தை பார்க்க வரவில்லை. ஒவ்வொரு நாளும் வழி மீது விழி வைத்து அந்த மரம் அவனுக்காக காத்திருந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு வயது முதிர்ந்தவனாய் அந்த மரத்தடிக்கு வந்தான். அவனை பார்த்ததும் அந்த மரம் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தது. இப்போதும் உனக்கு ஏதும் பிரச்சனையா? உனக்கு கொடுத்து உதவ என்னிடம் பழங்களோ கிளைகளோ மரக்கட்டையோ இல்லையே, நான் என்ன செய்வேன் என்று கேட்டது அந்த மரம். அந்த முதியவன் மரத்தை பார்த்து கூறினான், உன்னிடமிருந்து எனக்கு பழங்களோ கிளைகளோ மரக்கட்டையோ இப்பொழுது எனக்கு தேவையில்லை. தலை சாய்த்து ஓய்வெடுக்க ஒரு இடம் தேவை என்று அந்த முதியவன் கேட்டான். அப்படியா, இதோ பறந்து விரிந்த என்னுடைய வேரில் படுத்து நீ உறங்கிக்கொள் என்று கூறியது அந்த மரம். அந்த முதியவன் எஞ்சியிருந்த அந்த மரத்தின் வேரில் படுத்து உறங்கினான். இதற்காகத்தானே நான் இத்தனை வருடங்கள் காத்திருந்தேன் என்று அந்த மரம் கண்ணீரோடு அவனை தடவி கொடுத்தது.